ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திருஹൃதயம் நம் அனைவருக்கும் நோவாவின் பெட்டகத்தைப் போல ஒரு அழகான பாதுகாப்பான இதயம். இயேசுவின் திருஹൃதய பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே அந்த பெட்டகத்திற்குள் அமர்ந்து பாதுகாப்பாக எத்தனை வெள்ளம் வந்தாலும் எத்தனை நாட்கள் மழை பொழிந்தாலும் அந்த பெட்டகம் நம்மை எந்த விதத்திலும் அழியவிட செய்யவே செய்யாது. அவ்வளவு இரக்கம் நிறைந்த ஒரு அழகு நிறைந்த பெட்டகம் இயேசுவின் திருஹൃதயம். இந்த இயேசுவின் திருஹൃதயம் திருவிழாவிலே இன்று ஆண்டவர் கொடுக்கின்ற இறைவாக்கு லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம். இந்த லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரத்திலே காணாமல் போன காசு, காணாமல் போன ஆடு, காணாமல் போன மகன், இந்த மூன்றுமே காணாமல் போய்விட்டது. ஆனால் அந்த உரிமையாளர் அவை கிடைக்கும் வரை தேடுகிறார். இதுதான் இயேசுவின் இதயம். கிடைக்கும் வரை தேடுகிறார். ஐயோ, எங்கேயோ காணாமல் போய்விட்டது, அது மதிப்பு குறைந்த செப்பு காசு, அந்த செப்பு காசை தேடியும் செலவழித்தும் நேரத்தை விழ விரயம் செய்தும் பெரிய புண்ணியம் ஒன்றும் ஏற்பட போவதில்லை. நாம் பயன்படுத்துகின்ற நேரம் மிக முக்கியம். செப்பு காசு மிக குறைந்த மதிப்பீடு உள்ளது. எனவே காணாமல் போனதை காணாமலே விட்டுவிடலாம் என்று நினைக்கின்ற மனிதர் அவரல்ல. காணாமல் போன ஆடு ஏதோ ஒரு குட்டி ஆடு அல்லது பலம் நிறைந்த ஆடு அல்லது வயதானது என்றோ அது எங்கேயோ முட்செடியில் மாட்டிக்கொண்டு செத்து போயிருக்கக்கூடும் என்றோ அல்லது விலங்குகளின் கையில் மாட்டிக்கொண்டு இறந்து போயிருக்கக்கூடும், போனால் போகட்டும் என்றோ இந்த ஆயன் நினைப்பதில்லை. அந்த ஆடு கிடைக்கும் வரை தேடுகிறார். அவருடைய புத்தகத்தில் காணாமல் போய்விட்டது என்று எதுவுமே இல்லை. அதை எப்படியாவது கண்டுபிடித்து மீண்டும் வாழ்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். எனவே இயேசுவின் பார்வையிலிருந்து காணாமல் போகக்கூடியது எதுவுமே இல்லை. காணாமல் போகக்கூடியது இயேசுவின் பார்வையில் எதுவும் இல்லை. ஏனென்றால் அவ்வளவு அன்புக்குரியவர், அவ்வளவு கனிவு நிறைந்தவர். மக்கள் ஆயனல்லாத ஆடுகளைப் போலெல்லாம் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் மனமிறங்கி போதிக்கிறார். எங்கெல்லாம் தெருக்களில் நோய்வாய்ப்பட்ட சகோதர சகோதரிகள் கிடத்தப்படுகிறார்களோ அவர்களை எல்லாரையும் தொடுகிறார். அப்பேற்பட்ட இரக்கம் நிறைந்த கடவுள் நம் ஆயன் இயேசு. என் ஆயன் ஆண்டவர், எனக்கென்ன குறைவு? பசும் புல் மேய்ச்சலில் அவர் என்னை வழிநடத்துவார் என்ற சங்கீதம் இருபத்தி மூன்றை ஆழ சிந்தித்து அவரோடு என்னாலும் இருக்கவும், இப்பேற்பட்ட சக்தி மிகுந்த ஆயன் நம்முடன் இருக்கின்ற போது நமக்கு என்ன கவலை என்ற மனநிலையோடு இன்றைய நாளில் வாழ கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். எங்களை வழிநடத்தி எங்களை காக்கின்ற தெய்வமே, உமது அருளால் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உமது அருளால் எங்களை வழிநடத்துகிறீர். உமது அருளால் எங்களை பாதுகாக்கிறீர். உமது இதயம் என்ற நோவா பெட்டகத்திற்குள் எங்களை வைத்து பாதுகாக்கிறீர். மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் எங்களை பாதுகாத்து வருகிறீர். உமது கொடைகளுக்கு நன்றி சொல்கிறோம். உமது தெய்வீக ஆசீர்வாதங்களுக்கு நன்றி சொல்கிறோம். உமது இதயத்திலிருந்து ஓடி வருகின்ற இரத்தமும் தண்ணீரும் எங்களையும் எங்கள் பாவங்களையும் முழுவதுமாக கழுவுவதாக. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.